போய் எங்க நின்றா? போய் இல்ல, போலீஸ் வேலை கேட்டியா? வா, நீ லேட கட்டணும்.
மூன்று மாத மூன்று மாதங்களுக்கு பிறகு மூன்று மாதங்களுக்கு பிறகு.
போலீஸ் இப்போ வந்து ஜெயிலில் தப்பிச்சிருந்தாச்சு. இப்போ நம்ம தலைமறைக்கிறது வந்து நம்ம வவாலுக்கு ஃபோன் அடிச்சு பார்ப்போம்.
டேய் எவன்டா டேய், கம்யூனிட்டி கிண்டல் எப்போ ஃபோன் அடிக்கனே தெரிய மாட்டுது. ச்சே, யாருனே தெரியல. ஹலோ.
வவால் வவால், நான் தானே அண்ணன்.
அண்ணனா? அண்ணனே இல்லை, அண்ணன்ற.
டேய், நான் தானே அண்ணன்.
என்ன அண்ணா?
அந்த நம்ம கேங்கு.
நம்பிக்காங்க.
டேய் அண்ணன்டா.
ஆ சொல்லுண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன்டா.
இப்போ எங்க இருக்கிறீங்க?
டேய் அதெல்லாம் இருக்கட்டும், இங்க வாயேன்.
ஆ இங்கே வாயா வா. இந்த பப்பாளுக்கு நைட்டில் ஆனால் தூங்குற வியாதிக்குது தெரியுமா?
டேய் உனக்கு தூக்கம் முக்கியமா அண்ணன் முக்கியமாடா? சீக்கிரமா கேளு வாடா.
என்ன ஐயா ஒரு சே, நிம்மதியாக தூங்க விட மாட்டாரு.
ஐயோ திருட வந்துடுவானா? போலீஸ் வந்துடுவானு தெரியல.
ஆ ஆ எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்டா.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ வந்து என்ன போலீஸ் தேடுறாங்க. இப்போ தலைமறைவா ஒரு இடம் இருக்கணும், அதை சொல்கிறேன் சீக்கிரமா.
ஐயோ, நேற்று ஒரு குல்லா வாங்கினேன், கேட்டுருந்தா அதை வச்சிருப்பேன்ல.
டேய் அந்த குள்ள இல்லடா, என் கை கால் முழுசு எல்லாம் மறையணும். அது மாதிரி நல்ல ஒரு இடம் சொல்கிறேன் எனக்கு.
குல்லா போட்டால் தலை மாறியும், கை காலெல்லாம் மாறியதுக்கு என்ன பண்ணுறதுயா? ஆ இரு யோசிக்கிறேன். ஆ ஒரு ஐடியா இருக்குது. ஒருத்தவங்க சர்ச்சிலேருந்து சுவிசேஷம் சொல்ல எல்லா ஊருக்கு போகிறாங்க, அவங்க கூட நீ போறியா?
என்னதுடா?
சொல்ல எல்லா ஊருக்கு போகிறாங்க, அவங்க கூட போறியா?
ஆரம்பிச்சு. டேய் அவங்க எனி டைம் ஜெபம் பண்ணே இருப்பாங்களாடா.
அவங்க மிஷினரி வேலை பார்க்குறாங்க, அவங்க கூட நீ போ. அப்போ
டேய் அது நம்ம செட் ஆகுறாங்க, டெய்லியும் ஜெபம் பண்ணே இருப்பாங்கடா, ஜெபம் பண்ணி சாவடிச்சிருவாங்க.
ஒன்றும் இல்லை, அவங்க ஜாம் பண்ணா அவங்க யாருன்னா உன்னை கேட்டா நீ என்ன தெரியுமா சொல்கிற? ஆமீன் அல்லேலூயா, ஆமீன் அல்லேலூயா சொல்லணும்.
என்னது? ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. சரிடா.
சரி, வேனை கிளம்பிட்டு போகுது. ஓடு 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 ஓடு.
ஓ
பாஸ்டர் பாஸ்டர் சோதர பாஸ்டர் வாங்க.
ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
நாம
நடுவுல ஐய சும்மா.
பாஸ்டர், நம்ம வந்து இந்த சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்துலையும் போயிட்டு எல்லா ஜனங்களுக்கும் நம்ம சுவிசேஷம் சொல்லிட்டு வருவோம்.
சொல்லிடலாம் பாஸ்டர்.
சரிங்களா பாஸ்டர்? இதை சுத்தி யாரோ ஒருத்தர் வரார். இவர் யாரு? பாஸ்டர் சோதர பாஸ்டர், நீங்க எங்க, நீங்க யாரு? நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆமென்
என்ன பாஸ்டர், எது கேட்டாலும் ஆமேன்ற?
ஆமென் சொல்றதை பார்த்தா இவர் பெரிய பாஸ்டர் தான் இருப்பா போல இருக்கு. சரி பாஸ்டர், நீங்க எந்த சர்ச்சு?
அல்லேலூயா.
பாஸ்டர், ஒரு ஆமென் அல்லேலூயான்னு சொல்லுகிறாரு.
இவர் பெரிய பாஸ்டராக தான் இருப்பார்.
பெரிய பாஸ்டர் தான் இருப்பாரு. சரி வாங்க, நம்ம ஊழியத்துக்கு போலாம். சரி, நம்ம எங்க ஊழியத்துக்கு போலாம்?
ஐயா, போகிற வழியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த இடத்துல நம்ம போய் ஊழியம் செய்யலாம் ஐயா.
ஆமா, அங்க போலாம் வாங்க.
ஐயோ, இப்போதான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தோம், திரும்பி நம்ம அங்கே போய் பிடிச்சி போட்டுருவாங்களே. இல்லைங்க, வேணாம் வேணாம். போகிற வழியில் நிறைய கிராமம்லாம் இருக்குது, அந்த பக்கம் போய் ஊழியம் செய்யலாம், வேணாம் வேணாம்.
ஆம் ஆமா ஆமா, அங்க போலாம் வாங்க.
அங்க போலாமா?
ஆமாங்க.
சரி வாங்க. அப்ப வந்து சரி, நம்ம வந்து ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு சுத்தி இருக்கிற கிராமத்துக்கு போய் நம்ம ஊழியம் செய்வோம். சரிங்களா பாஸ்டர்?
சரிங்க பாஸ்டர். சரிங்க பாஸ்டர்.
ஊழியத்துக்கு போலாமா? நீங்க யாருமே இல்லை. இவங்களுக்கு சுவிசேஷம், இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷம் முதல்ல சொல்லுவோம்.
நாங்கள் பஸ் எடுத்து
இந்த ஜனங்கள் தான் ரட்சிக்கப்படாத ஜனங்கள். முதல்ல இந்த ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவோம். ஒரு ஆளு கூட ரட்சிப்பே கிடையாது. இந்த காரம் சொல்ற ஆளு, இந்த சினிமா பார்க்குற ஆளு, இந்த டிவி, எல்லாரும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது. பரலோகத்துக்கு டிக்கெட், ஆதார் கார்டு எல்லாம் நாங்க வச்சுக்கிறோம். மனம் திரும்புங்க. அந்த ஊருக்கு ஊழியத்துக்கு போவோமா?
இல்லை இல்லை, சாப்பிடலாம் வாங்க பாஸ்டர்.
இன்னும் சாப்பிடலாம், அதுக்குள்ளே வா.
ஆ
சரி வாங்க, சாப்பிட்டுட்டு நம்ம ஊழியத்துக்கு போவாங்க.
ஐயா, எங்க வீட்டில் ஒரே சண்டை இருக்குது ஐயா, வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க ஐயா.
இது இருப்பா, சாப்பிட்டு வர இருப்பா.
ஐயா ரொம்ப சண்டை இருக்குது, இப்படி வாங்க ஐயா.
இருப்பா.
ஐயா இப்படி வாங்க ஐயா. ஐயா இதான் அந்த குடும்பம்.
ஓ, இந்த குடும்பம் தானா? வாமா. இது சண்டையா? ஆ ஆ ஆ கிளம்பு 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 கிளம்பு. ஓ ஆண்டவரே. ஆ ஆ வீட்டில் நடந்த சண்டை போடு. வீட்டுக்காரருக்கு உடைஞ்சது மண்டை போடு. பொண்டாட்டிக்கு தலைஞ்சது கொண்டை. ஆமீன், அல்லேலூயா. போயிட்டாங்கப்பா. சண்டை போடக்கூடாது.
ஏன்னா அவன் திருடன்ல, ஜெபம் பண்ண தெரியாது, அப்படிதான் ஜெபம் பண்ணுவான்.
ஐயா என் பையன் ஒரே சேட்டை பண்ணுங்க ஐயா, கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க.
இருப்பா, சாப்பிட்டு இப்பதான் போயிட்டு வந்தேன்.
ஐயா ஐயா இப்படி வாங்க ஐயா.
ஐயா இவன் தானா? என்ன தம்பி, ஒரே சேட்டை போல இருக்கு, என்ன பண்றது? ஜோம் பண்ணலாங்க, வா வாடா டேய், வாடா வாடா. முட்டி பாரு, பாரு, முட்டி பாடுறா. ஆ ஓ, ஒரே சேட்டையா? ஆ ஆ ஒரே கேட்டேன். ம், ஆ ஆ பரலோகத்துல இருக்கிற ஆண்டவரே, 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 உனக்கு நல்ல வழியை காட்டி மன்னிங்க இந்த ஒரு வாட்டி. ஆமென், அல்லேலூயா. போயிட்டு வா, பாத்துக்க. டேய் சண்டைலாம் போட போடா, வீட்டுக்கு போடா.
பாஸ்டர், நீங்க எங்கெங்க போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தீங்க போல, பெரிய பாஸ்டரா இருப்பாங்க. சரி, சாப்பிட்டுட்டு போவோம் வாங்க பாஸ்டர், நம்ம போவோம். இன்னைக்கு ஊழியம் நல்லா முடிஞ்சது. நம்ம கூட வந்த ஊழியக்காரங்களும் வந்திருக்கோம். அவங்களும் எப்படி ஊழியம் பண்ணாங்கன்னு நம்ம கேட்டுருவோம். இதோ வாங்க ஐயா, வாங்க சோதரம் ஐயா. நாங்க ஊழியத்துக்கு போனோம், சூப்பராக இருந்தது. நீங்க போனீங்களா? அங்கே என்ன நல்லா இருந்ததா?
நாங்கள் போகிற இடமும் நல்லா தான் இருந்தது.
பாஸ்டர், இவரும் போறாரு. இவரும் நிறைய பேருக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தார் பாஸ்டர்.
பெரிய பாஸ்டர் இல்லை ஐயா அவரு.
பெரிய பாஸ்டரா இருப்பார் போல, அது நமக்கு தான் தெரியல, புதுசா வந்திருக்கிறாரு. நிறைய பேருக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தார். சரி வாங்க, நம்ம இன்னும் போய் இன்னும் ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்லுவோமா?
சரி வாங்க போகலாம்.
சரி வாங்க, நம்ம போகலாம். சரி, எல்லாருக்கும் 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 எல்லாரும் மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்ய சமீபமா இருக்கிறது. மனம் திரும்பி யாரெல்லாம் பாவம் மன்னிப்புங்க என்று யாரெல்லாம் மனம் வருந்தி இயேசுவிடத்துல கேட்குறீங்களோ. ஏன் ரவுடி ரவுடி
ஏங்க நான் திருடன், நான் எல்லாம் இவங்க கூட இல்ல, நான் இல்ல, நான் திருடன், நான் திருடன். ஐயோ நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யுங்க, நான் திருடங்க, நான் அலியலி போறதுன்னு வரல, நான் நான் திருடன்.
இந்தா இந்த கத்தியை பிடிச்சி இவங்க எல்லாரையும் சாவடி, அப்பதான் உன்னை திருடன்னு நம்புவேன். இந்தா புடி.
ஐயோ ஐயோ நான் எப்படி சாவடிக்கிறதுங்கெல்லாம்.
வெட்றா. ஓய்
ஐயோ
இவர் திருடனா?
உங்களை எப்படி சாவடிக்கிறதுன்னு தெரியலையே.
இவர் ஊழியக்காரர் இல்லையா, திருடனா?
என்னை மன்னிச்சிருங்க அண்ணா, என்னை மன்னிச்சிருந்தா நான் உங்களை வெட்டினாதான் என்ன விடுறேன்றாங்களே, என்னை மன்னிச்சுண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் நான் உங்களை வெட்டினா என்ன விடுறேன்றாங்க, நான் மன்னிச்சுண்ணா, நான் நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் சும்மா வந்து இவங்க என்னை வெட்ட சொல்கிறேன், நான் என்னை மன்னிச்சுண்ணா. ஐயோ ஐயோ நான் எப்படின்னா உங்களை வெட்டுறது, நான் உங்களை வெட்டக்கூடாதுண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் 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 சலாக். ஐயோ ஐயோ என்னை மன்னிச்சுண்ணா, அவரை வெட்டிண்ணா, என்னை மன்னிச்சுண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் நீங்களும் என்னை மன்னிச்சுண்ணா, உங்களை வெட்டினாதான் என்ன விடுறேன்றாங்க, நான் இல்லை என்ன விட மாட்டாங்கண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் என்னை மன்னிச்சுண்ணா,
ஏய், என்னடா ஒன்றும் பேசுங்கிற, வெட்றா.
நான் என்னை மன்னிச்சுண்ணா, நான் மன்னிச்சுண்ணா, நான் ஐயோ ரெண்டு பேர் இருந்திருந்தாங்களே, என்னை மன்னிச்சுண்ணா, நான் நான் என்ன மன்னிச்சுண்ணா, உங்களை வெட்டினா தான் என்ன ஓடுறேன்றாங்கண்ணா, என்னை மன்னிச்சுண்ணா, நான் நான் என்னை மன்
தம்பி தம்பி நீ திருடனா? அப்பா இயேசுன்னு நேசிக்கிறாருப்பா, இயேசுவை நம்பு. ஆ எங்க இயேசு.
ஏய், என்ன சும்மா சும்மா பேசு.
நான் என்னை மன்னிச்சுண்ணா, உங்களை வெட்டினா தானே ஓடுறேன்றாங்க சார்.
ஐயா, இவன் உண்மையிலேயே தேடுதான் பார்த்தேன். வா, நம்ம போலாம்.
நான் என்ன மன்னிச்சுண்ணா, நான் என்ன மன்னிச்சுண்ணா, நான் என்ன மன்னிச்சுண்ணா, உங்களை வெட்டினாதான் என்ன ஓடுன்றாங்கண்ணா. ஏ ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, இயேசுவே என்னை மன்னிச்சிருங்கண்ணா, என்னை மன்னிச்சிருங்கண்ணா, உங்களை வெட்டினா தான் என்ன ஓடுறேன்னாங்கண்ணா. நான் எதை நான் வந்து நான் இழந்தனோ அதையே நான் திருப்பி நான் செய்வேன். நான் எதை வந்து அழிச்சனோ அதையே நான் எதுவுமே செய்வேன் ஏசப்பா உங்களுக்காக. நான் என்னை மன்னிச்சிருண்ணா, நான் எதை இழந்தனோ அதே இனிமேல் செய்ய போறேன். நான் எதை இழந்தனோ அதே இனிமேல் செய்ய போறேன். நான் என்னை மன்னிச்சிருந்தா, நான் என்னை மன்னிச்சிருந்தா, நான் நான் என்னை மன்னிச்சிருந்தா, என்னை மன்னிச்சிருந்தா, நான் என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னை மன்னிச்சிருங்க.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள்.